வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறு ஆன்மீக சந்தேகம். வியாழக்கிழமை மாலை நேரத்தில் கருட தரிசனம் செய்வதால் சிறப்பு பலன் கிடைக்குமா? பலர் பேர் வியாழக்கிழமை கருட தரிசனம் செய்வது விசேஷம் என கூற காரணம் என்ன என்கிற ஒரு கேள்வி கேட்டோம்னா, கருடன் எல்லாம் வல்ல மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருக்கும் மிகப்பெரிய பேர் பெற்றவர். அவருடைய மந்திரம் அனைத்து வித விஷத்தையும் போக்கும் சக்தி உடையது. அவருடைய தரிசனம் அனைத்து நாட்களிலும் சிறப்பானது. ஞாயிற்றுக்கிழமை தரிசனம் செய்தால் அனைத்து வியாதிகளையும் விலகும். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அனைத்து துயரங்களும் விலகி நல்ல அழகை பெறுவர். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் தரிசனம் செய்தால் நீண்ட ஆயுளும் குறைவற்ற செல்வமும் பெற்று மகிழ்வார்கள். இவற்றில் வியாழக்கிழமை அன்று மாலை நேரத்திலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நேரத்திலும் கருடாழ்வாரை தரிசனம் செய்வதன் மூலம் சிறப்பு பலன்கள் பெறலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எந்த நாளில் தரிசனம் செய்தாலும் சிறப்பு தான். அதை புரிஞ்சுக்கணும். அந்தந்த நாட்கள் உள்ள பலனையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.